ஓனர் அவியலே, ஓனர் அவியலே.
இவ வேற எப்ப பார்த்தாலும் ஓனர் அவியலே பொரியலே நீட்டு. ஓனர் அவியல் வைக்கலன்னா இருக்க முடியாது. உள்ள வந்து தோலை. ஏய் அம்மம்மா, ஒரே ஓட்ட பயண ஓட்டமெல்லாம் இருக்கு. Stop stop stop. உனி என் வீட்டுக்கு வரும்போது இப்படி ஓடி வராதுன்னு சொல்லியிருக்கேன்ல. பிறகு உனக்கு எதுக்கு இப்படி பேதி இருக்குது? அப்படியே ஒரு பெரிய பிடி உஷா ஓடாம வர மாட்டாரு. ஓடி ஓட்டத்துல வீட்டை இடிச்சு விடுவ போல இருக்கு. சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்ன எதுக்கு வந்த?
ஒரு அவசரமா வந்தா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களோ? உங்க இஷ்டத்துக்கு ஒரு பக்கம் டயலாக் பேசுறீங்க.
அதான் கேட்டேன்ல, இப்ப என்ன?
உங்ககிட்ட எங்க மாமா பேசணும்னு சொன்னாரு.
மாமனா? எவன் அவன்? அவன்கிட்ட எதுக்கு நான் பேசணும்? இல்ல அவன் தான் எதுக்கு என்கிட்ட பேசணுங்க?
எங்க மாமா நான் ரோசி அக்கா புருஷன் இருக்கார்ல, அவரை தான் சொன்னேன்.
ஏ அவர் எதுக்கு என்கிட்ட பேசணுமா?
அதே தான் பேசணுங்க, அவ பேசுனா தெரியும். என்னங்க பேசுங்க.
பேசியேன் பேசியேன் குடு. மாமன் கிட்ட பேசணும் மச்சான் கிட்ட பேசணும் நீக்கிட்டு. ஹலோ.
அது ஒண்ணும் கலோ இல்ல, ஹலோ.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்னும் திருவள்ளுவர் இல்ல திருத்ததுக்கு. ஹலோ.
இதே கிட்டலாம் ஒண்ணுமே சொல்லாகாது. ஒரு ஹலோவை கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. இதே பெரிய ஓனர் அவியல்.
என்ன
ஒண்ணும் இல்ல, பேசுங்க.
யாராவது பேசுனா தானே பேசுறதுக்கு? யாரும் பேசல, போன கூட சும்மா தந்தியோ.
எங்க மாமா லைன்ல தான் இருக்காங்க, கொஞ்சம் சவுண்டா ஹலோ சொல்லுங்க. நீங்க கலோ கலோன்னு சொன்னா அவியலுக்கு எப்படி புரியும்?
புரியல, போனதுக்கு கடல்ல எரிஞ்சிட்டு போக சொல்லு. ஹலோ
ஹலோ சரோங்க.
ஏ நான் தான் சொல்லுங்க.
எங்க மாமா பேசுறாங்களா?
ஏ பேசியாவ, அதுக்கு என்ன அவார்டு கொடுத்துடலாமா? குடுமி வாயை மூடிட்டு நில்லு. ஹலோ, எதுக்கு என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களா?
அது அந்த வாடகை விஷயமா பேசுறதுக்கு தான் எங்க மாமா போன் போட்டிருக்காங்க.
நான் உன்கிட்ட பேசணுமா போன்ல பேசணுமா?
சும்மா தான் சொன்னேன், நீங்க அவர்கிட்டயே பேசுங்க.
நீங்க பேசுங்க.
சரோங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க குழந்தைங்க நல்லா இருக்காங்களா? ஆமா, உங்க ஹஸ்பண்ட் எப்போ வராரு?
இந்த கேள்வி இப்ப ரொம்ப அவசியம். இத கேட்க தான் போன் பண்ணியலோ?
என்ன கேட்டாவ எங்க மாமா? என்ன கேட்டாவ?
சரி தள்ளிப்பா.
நீங்க எங்க மாமாட்ட என்ன சொன்னீங்க? அவரு என்ன கேட்டாரு?
நான் போன்ல பேசணுமா வேண்டாமா? நான் என்ன பேசுறேன்னு உனக்கு தெரியாதோ? அவர் என்கிட்ட என்ன கேட்டார்னு அவர்கிட்ட போய் கேட்டுக்க.
ஷை, சீக்கிரம் பேசிட்டு தாங்க.
பேசுனா தானே தரக்கு. அப்புறம் என்ன?
சரோங்க, என்கிட்ட பேசுறீங்க?
ஏ உங்ககிட்ட தான் பேசுறேன், எதுக்கு போன் போட்டியே?
நான் கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்லலையே.
இது இப்ப ரொம்ப அவசியம்.
என்னது அவசியம்?
குடுமையா அறுக்கிறது ரொம்ப அவசியம்.
சோதனையா தான் இருக்குது. போனை கொண்டு வந்து கொடுத்ததுதான் தப்பா போச்சு.
எதுக்கு இப்ப எனக்கு போன் போட்டியேன்னு சொல்லுங்க.
அது வந்துங்க சரோங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசதான் போன் பண்ணேன்.
என்ன பேசணும்?
அது வந்துங்க சரோங்க, உங்க போன் நம்பர் எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா?
என்னது?
என்னாச்சு? எங்க மாமா என்ன சொன்னாரு? எதுக்கு இப்படி ஷாக் ஆகுறீங்க?
ஏய் என்ன குடுமி அறுத்து சட்னி அரைச்சி தொட்டு தின்னுபிடுவேன். போன பேச தானே தந்திருக்க, பேசி தர வரைக்கும் வாய் மூடிட்டு நில்லு. ஆமா, எதுக்கு என் போன் நம்பர் வேணும் உங்களுக்கு?
அது வந்துங்க சார், உங்க உங்க ஃபோன் நம்பர் மட்டும் இல்லை, உங்களோட அக்கௌண்ட் நம்பரையும் கொஞ்சம் கொடுங்க. என் மாமியார் தர வேண்டிய வாடகையை உங்களோட அக்கௌண்ட்டுக்கு நானே போட்டு விட்டுடுறேன். அப்புறம் உங்களுக்கு கால் பண்றதுக்கு தாங்க உங்களோட ஃபோன் நம்பர்.
இங்க பாருங்க, அக்கவுண்ட் நம்பர் வேணா என் தம்பிட்ட சொல்லி அனுப்ப சொல்லி. நீங்க பணத்தை போட்டு விட்டுட்டு உங்க குழந்தையாருக்கு போன போட்டு சொல்லுங்க. அவளே இங்க வந்து ஆடிடுவா. என் நம்பர்லாம் யாருக்கும் கொடுக்கறதில்ல. ஏன்னா போன்ல நம்பரே இல்ல.
என்னது போன்ல நம்பர் இல்லையா? என்ன வளர்றிய? எல்லாருக்கும் போன் இருந்தா அதுக்கு ஒரு நம்பர் ஒன்னு இருக்கும்ல. எதுக்கு உங்க நம்பர் தர மாட்டேங்கிறீங்க? நீங்க என்ன பெரிய விஐபியா?
ஆமா, விஐபி தான். என் போன்ல நம்பரே இல்ல, சிம் கார்டும் இல்ல, சும்மா தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். போதுமா என்ன வேணுமா?
போன கொடுங்க, நானே எங்க மாமாட்ட சொல்லிக்கிட்டேன்.
நீ ஒண்ணும் சொல்லண்டா, என் தம்பி சொல்லிக்கிடுவான். சேகரே, தம்பி சேகரே.
ஹாய் சேகர். ஹாய் சாமி. நீ வந்திருக்கிறதுனால எங்க அக்கா என்னை கூப்பிட்டானா? எக்கா போட்டா நான் பேசிக்கிறேன்.
ஏலே, இவன் வந்தோடனே நீ வந்து கும்மி அடிக்க வாணி கூப்பிட்டனோ? கூப்பிட்டது நான், என்னை பார்க்காம அங்க காய் போகுது காய். மேலே இந்த போன்ல இவளோட மாமா இருக்காரா?
ஏக்கா, எனக்கு சொல்றா போனுக்குள்ள மாமாவா?
அது அந்த ரோசி புருஷன், அவர் தான் போன் போட்டிருக்காரு, பேசு. அவர் என்ன கேட்காரோ அதை குடு.
ஆ சரிக்கா, குடுக்குறேன்.
ஏலே, உள்ள போய் பேசிட்டு கொண்டு வா. என்ன குடுமி, அவன் பேசிட்டு வருவான், நீ வீட்டுக்கு போ.
நான் போனை வாங்கிட்டு தான் போவேன். போனை விட்டுட்டு எப்படி போக முடியும்?
ஏய் குடுமி, நான் ஒருத்தி இங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள பயணம் போறாளே. ஏலே, அவளுக்கு பிடிச்சதால குடுமி அறுத்துட்டு விடாட்டி.
சாமந்தி, சாமந்தி.
என்ன ஆண்டி
நான் சாமந்தி கிட்ட பேசணும்.
பேசு, அது கேக்குங்க வந்தேன்.
ஓனரு, உங்க அம்மா தான் எனக்கு சம்மந்தி. ஆவிய கிட்ட பேச இங்க வராம என்ன காட்டுக்குள்ளேயா போவேன்?
போ, எதுக்கு எங்க வீட்டுக்குள்ள வர?
நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு உங்க அம்மைய பார்க்க வந்திருக்கேன். தள்ளுங்க.
எங்க அம்மா வீட்டுல எல்லாம் உள்ள போக கூடாது.
வேலையா வந்துங்க ஓனரு. என் மருமகளுக்கு போன போட்டு கேட்டுட்டு தான் வந்து சம்மந்தி இருக்காங்களான்னு. அவ இருக்காவன்னு சொன்னதுனால தான் வந்திருக்கேன். தள்ளுங்க, என்ன சம்மந்திய பார்க்கட்டு.
இது என்ன மனுஷன் குடியிருக்க வீடா இல்ல விளையாட்டு மைதானமா? ஆவுனா எல்லாம் ஓடி விளையாண்டுகிட்டு இருக்காள்வே. நான் இங்க ஒரு மனுஷன் நின்னு பேசிட்டு இருக்கேன், அந்த குடுமி விழுந்து ஓடினா. இப்போ இந்த மீன்காரி தலை தெறிக்க விழுந்து ஓடியா. பேதி எடுப்பாள்வே, என்னை மனுஷன் மதிக்காள்வளா இல்லையா? அப்படி என்ன முக்கியமான விஷயம் பேச போற இந்த மீன்காரி? சம்மந்தி ஆம்ல சம்மந்தி, இந்த மீன்காரிலாம் எங்க அம்மைக்கு சம்மந்தி. அப்படி என்ன முக்கிய விஷயம் நாம பாத்துட்டோம். சம்மந்தி வாங்க சம்மந்தி, உட்காருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். இல்லன்னா சாப்பாடு எதுவும் சாப்பிடுறீங்களா?
போகும்போது சாப்பிடிய சம்மந்தி. இப்போ ஒரு முக்கிய விஷயம் உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
என்ன சம்மந்தி, என்ன முக்கியமான விஷயம்? ஏ மீன்காரி, நான் ஒருத்தி அங்க பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு உள்ள ஓடி வாரி எதுக்கு?
ஓனரு, அதான் சொன்னேன்ல, உங்க அம்மாட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் வந்திருக்கேன். இருங்க, நான் சொல்லிட்டு போயிடுறேன் ஓனரு.
ஏன் அந்த முக்கியமான விஷயத்தை என்கிட்ட சொன்னா ஆகாதோ? நான் எங்க அம்மாட்ட தான் சொல்ல மாட்டேனே. இப்படி நடு வீடு வரைக்கும் வந்து தான் சொல்லுவீங்களா?
இல்ல ஓனரே, என்னதான் இருந்தாலும் சம்மந்தி கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்தை சம்மந்தி கிட்ட தானே சொல்லணும். உங்ககிட்ட சொல்லி என்ன பயன்?
எங்க சொல்லு, என்ன பயன் இருக்குன்னு நானும் பாக்கேன்.
சம்மந்தி, என் மருமகளை கூட்டிட்டு வந்து வீட்ல விட வேண்டியதானே? போன வாரமே சொன்னேன், சாரி சாரின்னு சொன்னே, இன்னும் கூட்டிட்டு வந்து வீட்டுல விடல. கூட்டிட்டு வந்து விடுங்க சம்மந்தி.
ஓஹோ, இதுக்கு தான் இப்படி தலை தெறிக்க ஓடி வந்தீங்களா? எங்க தங்கச்சி எப்ப கூட்டி வந்து விடணும் எப்ப விடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியாதா? என்ன மீன்காரி, என் தங்கச்சி வந்து விட சொல்லி ஓயாம கேக்குறிய எதுக்கு? அவளை வீட்ல வேலை செய்ய போட்டு நீ பாட்டுக்கு ஊர் சுத்த போலான்னு நினைக்கிறியா?
ஓனரே, நான் எதுக்கு அதுக்கு சொல்ல போறேன்? அவ மாசமா இருக்கும்போதே அவள வேலை செய்யறதுக்கு நான் விட்டதில்ல.
என் தங்கச்சி வேலை செஞ்சதே இல்லையா? என்ன மீன்காரி பொய் சொல்றியா? நான் அந்த வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவ குழம்பு வச்சிட்டு கிடக்கா, சோறு பொங்கிட்டு கிடக்கான்னு தான் சொல்லுவா. இன்னைக்கு என்ன ரொம்ப பொய்யா வருது?
ஓனர், சோறு கறி பொங்குறதெல்லாம் ஒரு வேலையா?
ஆ, அப்ப அதுக்கு தான் கூப்பிடு என் தங்கச்சியே.
இல்ல ஓனரே, என் மாமன் தான் பிள்ளைய பார்க்க ஆசையா இருக்குங்க. ஓயாம உங்க வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு கொஞ்சிட்டு கொஞ்சிட்டு போக முடியுமா? இப்ப நான் வந்ததுக்கு எதுக்கு நாடு வீடு வரைக்கும் வந்திருக்கான்னு கேக்குறீங்க? உங்களை மாதிரி ஆள் இருக்க வீட்டுக்கு நாங்க எப்படி வாரது போறது?
ஏம்மா, இந்த மீன்காரி என்ன எப்படி எல்லாம் பேசியான்னு பாத்துக்கிட்டே இரு.
சரோஜா, சம்மந்தி சொல்றதுலயே நியாயம் இருக்குல்லம்மா. நம்ம தங்கச்சிய சீக்கிரமா கூட்டிட்டு போய் விட்டுருவோமா? சீக்கிரமா என்ன, நாளைக்கே நல்ல நாள் தான், கூட்டிட்டு வந்து விட்டுருங்க.
ஆ சரி சம்மந்தி, அப்ப நாளைக்கே கூட்டிட்டு வந்து விட்டுறியோம். என் மீன்காரி, என் தங்கச்சியை கூட்டி வந்து விட்டுற சொல்லி கேட்டுட்டே இருக்கியே, என்னெல்லாம் செஞ்சு வைப்பா?
என்ன செஞ்சு வைக்கணும்? வீட வேணா பெருக்கி எடுத்து தொடச்சு சுத்தம் பண்ணி வைக்கேன்.
நாங்க என்ன உன் வீட்டை தரையில ஊந்துக்கிட்டா தெரிய போறேன்? இல்ல எங்களை ஊர்றதுக்கு எறும்புன்னு நினைச்சியா? என்ன மீன்காரி, நான் கேட்ட உனக்கு புரியலையோ? சாப்பாடு என்ன செஞ்சு வைப்பான்னு கேட்டேன்.
இதுல இருந்து அதுல வரதுக்கு என்ன சாப்பாடு வேண்டி இருக்கு வானரு? கொண்டு வந்து என் மருமகளை வீட்டுல விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வீட்டுக்கு வந்துருங்க. இங்க இருந்து அங்க வரதுக்கு எதுக்கு சாப்பாடு? சம்மந்தி, ஓனர் எப்பவுமே இப்படிதான் தமாஷா பேசுவாவ. நீங்க வாங்க சம்மந்தி, சாப்பிட சொன்னீங்கல்ல, ஒரு வாய் போல போறீங்க, சாப்பிட்டுட்டு போறேன்.
என்னது சாப்பிட போறியா?
ஆமா ஓனரே, சம்மந்தி வந்த உடனே சாப்பிட்டுட்டு தான் போறேன்னு பிடிவாதமா சொல்லிட்டாவ. அவிய மனசு வருத்தப்படக்கூடாதுல, ஒரு வாய் போல சாப்பிட்டுட்டு போறேன்.
உனக்கு அதுல இருந்து இதுல வரதுக்குள்ள இங்க சாப்பாடு போட்டுறேனா? நாங்க என் தங்கச்சி கூட்டி வந்து விடாத ஒரு முறைக்கு கூட நீங்க சாப்பிடுன்னு போட மாட்டியே. ஏமா, நீ இந்த மீன்காரிக்கு கொடுத்துருக்க பத்தியா ஒரு இடம், அதான் இவ இந்த பேச்சு பேசிட்டு தெரியா. எங்க வீட்டுல சோறு இல்ல, எல்லாம் காலியாகி போச்சு. போங்க, யாருக்கும் சோறு இல்ல.
ஓனர், உங்களுக்கு என்ன தெரியும் அடுப்படியில சாப்பாடு இருக்கா இல்லையான்னு? உங்க அம்மா தான் சமைக்காவ, அவிகளுக்கு தான் எல்லாம் தெரியும். நீங்க அப்படியே பேசிக்கிட்டே நில்லுங்க, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
சம்மந்தி வாங்க போவோம்.
ஏ மீன்காரி, அம்மா வாடகை ரூபாய்ங்க, நான் வீட்டுக்கு கொண்டு வந்து தாரேன்னு சொன்னால.
அத பத்தி பேசிட்டு போலான்னு தான் வந்தேன் ஓனரு. சம்மந்தி, என் மாமன், அதாவது உங்க மருமவ இருக்கால்ல, அடுத்த மாசம் சேர்த்தே வாடகை ரூபா தாரேன்னு சொல்லிட்டேன் சம்மந்தி.
சம்மந்தி பரவாயில்ல சம்மந்தி, இருக்கட்டும், இருக்கும்போது கொடுங்க. ஆமா இருக்கும்போது கொடுங்க. இது சத்திரம் சாவடி, அப்படியே எல்லாரும் வந்து தங்கிட்டு போங்க. ஏம்மா நீ எதுக்கு இப்படி இருக்க? சரோஜா சம்மந்தி இல்லங்க அவளம்மா, அடுத்த மாசம் தந்துருவாவம்மா. அவிய சொன்னா மாற மாட்டாவே. ஆமா மாற மாட்டாவே. நீ இப்படியே சாமியார் மாதிரி பேசிட்டு திரி. இங்க பாரு மீன்காரி, நான் ஒண்ணு சொல்லி கேட்டுக்க. நாளைக்கு என் தங்கச்சி கூட்டி வந்து விடணும்னா நீ ஒழுங்கான சாப்பாடுலாம் செஞ்சு வைக்கணும். நாங்க நாலு பேரை கூட்டிட்டு தான் வருவோம். எங்க மரியாதையை கெட்டு போற மாதிரி ஏதாவது நடந்துச்சு மீன்காரி நீ அந்த வீட்டுல குடியிருக்க முடியாது.
ஆ சரி சரி, சோறு தானே பொங்கிருவான். சம்மந்தி நான் கையை கழுவிட்டு போய் உட்காரியே, சாப்பாடு எடுத்து வைங்க.
சரி நான் இங்க பேசிட்டே இருக்க சோறு சோறு சோத்துலயே நிக்க பாருங்க மீன்காரி. எல்லாம் ஒன்னிய சொல்லணும். வார நேரம்லாம் அவனுக்கு தட்டுல கோரி வச்சு கொடுக்கல. நாளைக்கு ஒழுங்கா தங்கச்சி கூட்டி வந்து விடும்போது சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணி வைக்க சொல்லு. அங்க போன பிறகு ஒண்ணு இல்ல அது இல்ல இது இல்லன்னு சொன்னான்னு வச்சுக்க, இந்த மீன்காரி இங்க இருக்க விட மாட்டே சொல்லி வை. சரிம்மா, நான் போய் சம்மந்திக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வாரேன். இவன் ஒரு நாளும் திருந்திக்கிட மாட்டான். ஓனர் ஓனர், ஏ ஓனர். என்னது ஏ ஓனரா? ஏ டீச்சர் என்ன சொன்ன? ஓனர் ஓனர்னு கூப்பிட்டு பார்த்தேன், உங்களுக்கு காதுல கேட்கல. ஏன் ஓனர்னு கூப்பிட்டேன், அதுக்கு என்ன? அதுக்கு என்னவா? இங்க பார், கொஞ்சமாவது மரியாதையா பேசி பழகு. நான் மரியாதையா தான் பேசுறேன், உங்களுக்கு தான் மரியாதைனா என்னன்னு தெரியல. நான் அப்படி என்ன மரியாதை இல்லாம நடந்துக்கிட்டேன்? உங்களை வீட்டுல வந்து வாடகை கேட்டா தப்பா போச்சா? வாடகை கேட்டு வந்தா வாடகை வாங்கிட்டு நீங்க பாட்டுக்கு போகணும். தந்தா தானே வாங்கிட்டு போறதுக்கு. தரலனாலும் வாடகை தானே கேட்டுட்டு போகணும். அதை விட்டுட்டு ஏத்த வீட்டு வனஜாயிட்ட போய் என்ன சொன்னீங்க? என்ன சொல்லிட்டேன்? வாடகைக்கு குடியிருக்காளுவ ஒருத்தி வாடகை தர மாட்டேங்காள்வான்னு சொல்லிட்டு போயிருக்கியே. என் பிரஸ்டீஜ் என்ன ஆகுறது? எனக்கு அவளுக்குமே ஆகாது. அவகிட்ட போய் நீங்க எதுக்கு ஏன் கதையை பேசுறீங்க? ஓஹோ, வாடகை வாங்க வந்தேன்னு சொன்னது பெரிய பிரஸ்டீஜ் குக்கர் ஆகிட்டு போல்க உங்களுக்கு. அப்ப ஒரு நாள் தண்ணி விடலன்னு என் வீட்டு முன்னாடி வந்து போராட்டம் பண்ணியல, அதுக்கு அந்த குக்கர் அப்ப பறி போகலையே. என் மானத்தையே வாங்கினிய முத்தத்துல வந்து நின்னுக்கிட்டு பேதி எடுப்பாள்வே. நான் போய் கேட்டா மட்டும் என்ன வருத்து வாரியே? இங்க பாருங்க, அது வேற இது வேற. அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து என் மானத்தை வாங்கலாம், என் வீட்டு முன்னாடி போராடலாம். போற வாரவியெல்லாம் என்னைய காரி துப்பலாம். உங்க வீட்டுல இருந்து நான் வாடகை கேட்டா பெரிய தப்பாயிரும் உங்களுக்கு. வாடகை கேட்டியெல்லாம் அந்த ஆள் போயிடணும். அதை விட்டுட்டு நீங்க எதுக்கு மத்த வீட்டெல்லாம் போய் என்னை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி வேலையெல்லாம் இனி வச்சுக்கிடாதுங்க. அதுவும் அந்த ஏத்த வீட்டுக்காரிகிட்ட போய் என்னை பத்தி பேசுற வேலையெல்லாம் இனி இருக்க கூடாது. ஓ அப்படியா? ஏத்த வீட்டுல தான் உங்க மான மரியாதை வாழுதோ? மாசம் பிறந்த உடனே அந்த ஏத்த வீட்டுல போய் வாடகை கேட்டுக்கிறீ. எதுக்கு இப்படி பண்றீங்க? இங்க பாருங்க ஓனர், நல்ல பிள்ளையா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், ஒழுங்கா கேளுங்க. இங்க பாரு, அந்த டூருக்கு போன ரூபாயே நான் அட்வான்ஸ்ல தான் கழிச்சு வச்சிருக்கேன். என்ன நீ அந்த ரூபாயே தரல. அடுத்த மாசத்துல இருந்து என் வீட்ல இருக்கணும்னா ஒழுங்கா அந்த அட்வான்ஸ் பணத்தையும் சேர்த்து கொடு. இல்லன்னு வச்சுக்க அதுக்கு ஏத்த வீட்டுக்காரிகிட்ட தான் போவேன்.
ஆமா போவிய போவிய. இனி என் வீட்டுக்காரி அந்த வனஜா கிட்ட போய் சொல்லி பாருங்க, அதுக்கு பிறகு நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அட்வான்ஸ் பணம் தானே, நாளைக்கே தூக்கிட்டு வந்து எறியேன்.
நீ ஏறி அதுக்கு ஒரு சொல்லணுமா வேண்டாமா நானும் பாத்துக்கிட்டேன்.
சரி இந்தாங்க.
தா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பத்து தான் இருக்கு.
உங்க வீடு என்ன மாளிகையா ஐம்பதாயிரம் தரதுக்கு? அஞ்சாயிரம் தான்.
இங்க பாரு, இந்த மாசத்துக்கு தான் நீ வாடகை தந்திருக்க. அட்வான்ஸ்ல பிடிச்ச ரூபாய நாளைக்கே கொண்டு தரணும். இல்ல வீட்டுக்கு தான் வருவேன். ஏ அம்மம்மா, இவ்வளவு காசை போய் நான் தனாம கேட்டு வாங்கிட்டு வந்த மாதிரி தான். என் வீட்டுக்கு வாடகை கேட்க போறேன், அதுக்கு என்ன மாட்சிமையா இருக்கு. ஏனுமே ஏத்த வீட்டு வாடகை போய் கேட்டேன். டீச்சர் வீட்ல இருந்து எப்படி வாடகை கதறிக்கிட்டு வருதுன்னு நானும் பாக்கேன். எல்லா அவளுக்கும் இப்படி ஒரு பிரஸ்டீஜ் குக்கர் இருக்கும் போல்க. முதல்ல அதை கண்டுபிடிக்கேன். மாசம் மாசம் நான் வாடகை வாங்க படிய பாட்டு கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. என்ன யார் எல்லாம் தர வேண்டி இருக்கு? டீனா புருஷன் காலையில கொண்டு தந்துட்டு போயிட்டான். இவா தந்துட்டா. அந்த மீன்காரி மாவே அடுத்த மாசம் தான் தருவானா. அந்த குடுமிக்காரியா மாமன் சொல்லி அக்கௌண்ட்ல போடியன்ட்டா. என்ன யார் தர வேண்டி இருக்கு? இது மொட்டை தரல, அந்த குழந்தையும் தரல, டாடி தாரேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எனக்கு மாணிக்க வீட்டு வாடகை வரலையே. எப்ப பாப்பா மாசம் மறந்தா இவள் வீட்டு வாடகை வாங்கல எனக்கு போதும் போதும் ஆயிருது. இன்னைக்கு வாடகை வருதான்னு பார்க்கணும், இல்ல மறுபடி நாளைக்கு வீட்டுக்கே போயிடணும்.
மாணிக்கம் உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
என்னம்மா, என்ன விஷயம்?
அந்த சரோஜா வாச பறந்த உடனே வீட்டுக்கு வந்து வாடகை வாடகைன்னு கேட்டுட்டு போறா. ஏன்னா அவளுக்கு வாடகை கொடுக்கலையோ?
கொடுக்கணுமா, மறந்துட்டேன், இனிமே தான் கொடுக்கணும்.
ஒன்னாம் தேதி ஆயிட்டுனா வாடகை வாடகைன்னு வந்து வாசல்ல நின்றியா?
அம்மா, ஒன்னாம் தேதியே வாடகை கொடுக்கணும், இன்னைக்கு அஞ்சாம் தேதி.
இருந்துட்டு போட்டோம், ஒரு போன் பண்ணி கேட்டான்னா அது என்ன வீடு தேடி வர பழக்கம்? இதெல்லாம் சரியில்லை மாணிக்கம், எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவகிட்ட சொல்லுவேன் இனி வீட்டு பக்கம்லாம் வரக்கூடாதுன்னு. ஆமா, எவ்வளவு வாடகை வாங்குறாவா?
பத்தாயிரம்மா.
ஏ அப்பா, சொந்த வீட்டை வச்சுட்டு இவளுக்கு பத்தாயிரம் வாடகை கொடுக்கணுமா? எதுக்கு நம்ம இவ்வளவு ரூபாய் அவளுக்கு அள்ளி கொடுத்துட்டு இங்க உட்கார்ந்து இருக்கணும் மாணிக்கம்? நமக்கு என்ன வீடு இல்லையா வாசல் இல்லையா? இதுக்கு மேலலாம் இந்த வீட்டுல இருக்கணும்னு அவசியம் இல்ல. கிளம்பு கிளம்பு, நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம்.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, அந்த குழந்தைக்காக தானே இங்க வந்து இருந்தா. இப்பதான் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டே நானும் ஏத்துக்கிட்டேன்ல. மறுபடியும் எதுக்கு வந்து அவ வீட்டுல உட்கார்ந்துருக்கணும்? நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம். நீ போய் இந்த மாசம் வாடகை கொடுத்துட்டு அட்வான்ஸ் பணத்தை வாங்கிட்டு வா. இன்னைக்கே நம்ம காலி பண்ணிட்டு போயிடலாம். இதுக்கு மேலாம் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க முடியாது. பத்தாயிரத்தை முழுசா தூக்கி அவகிட்ட கொடுத்துட்டு நம்ம எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும்? நம்மளுக்கு என்ன வீடு இல்லையா? போ மாணிக்கம், அவகிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு வா, நம்ம வீட்டை காலி பண்ணுவோம். இதுக்கு மேல இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது.